பழமையும் புகழும் வாய்ந்த அதே நேரத்தில் எந்த வகையிலும் ஒப்பிட முடியாத அளவிற்கு தனித்துவம் வாய்ந்த திருச்சி தூய வளனார் கல்லூரியின் மேல்நிலைப்பள்ளி 182வது ஆண்டு விழாவில் இன்று தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அதிபர் தந்தை பவுல்ராஜ் அடிகளார் அவர்களுக்கும், இந்நிகழ்வில் முன்னிலை வகிக்கக்கூடிய தாளாளர் அருள் சகோதரர் கே ஆரோக்கியசாமி பிரதர் அவர்களுக்கும், தலைமை ஆசிரியர் அருட்தந்தை we George அடிகளார் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு எனக்கு முன் உரையாற்றி சென்றுள்ள பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மாண்புமிகு KN Arun Nehru அவர்களுக்கும், இப்பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் சங்க பெரியோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இங்கு வந்திருக்கிற நண்பர்களுக்கும், இப்பள்ளியின் ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லா பணியாளர்கள், மாணவ செல்வங்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Good evening. Chengalpattu மாவட்டம் அச்சரப்பாக்கம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் திருமுக்காடு அப்படிங்கிற ஒரு குக் கிராமம் தான் என்னோட ஊர். நான் அங்கே 8வது வரையும் படிச்சிருந்தேன். அதுக்கு மேலே வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அந்த இடத்துல இல்லை. அது மாதிரி அப்போ வந்து எங்கள் ஊர் ரொம்ப வறுமையான ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து என் கூட படித்த அந்த நண்பர்கள், என்னோட சக நண்பர்கள்லாம் வந்து விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ண போயிட்டாங்க. அதே போல் வந்து கம்பெனிங்களில் வேலை செய்ய போனாங்க. அந்த சூழ்நிலையில் ஒரு ஃபாதர், இவன் திறமையாக இருக்கிறான், இவனை எடுத்துகிட்டு போய் படிக்க வச்சோம்னா நல்லா வருவான்னு எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேசி, எங்கள் குடும்பத்தில் பேசி என்னை வந்து இந்த சென்ட் ஜோசப் ஸ்கூலில் வந்து சேர்த்து விட்டாங்க. அந்த சேர்த்து விட்ட அந்த ஒரு வாய்ப்பு தான் எங்கள் கிராமத்திலேயே முதல் கிராஜுவேட்டாக நான் வர்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. எப்பயுமே இந்த கிறிஸ்டியன் ஃபாதர் சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்கல்ல, இவங்க வந்து ஒரு பையனுக்கு வந்து சீட்டு வாங்கி கொடுக்கறது, ஒரு பள்ளியில் சேர்த்து விடுறது, அவனுக்கு நோட்டு புக் வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி தர்றதெல்லாம் அவங்களோட டெய்லி ரொட்டீன். அதை அவங்க ரொம்ப இயல்பாக பண்ணுவாங்க, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல். ஆனால் அது ஒரு தனி மனுஷனோட ஒரு கடைநிலை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனோட வாழ்க்கையில் எப்படி அது உயர்வை தருது, இந்த சொசைட்டியில் அது எப்படி இம்பேக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு நானே மிகச்சிறந்த உதாரணம். நான் பெருமையாக சொல்லிக்குவேன், நம்ம ஃபாதர் சிஸ்டர்ஸுங்க வளர்த்தெடுத்த பிள்ளை நான் அப்படின்னு வந்து நான் பெருமையாக சொல்லிக்குவேன்.
பொதுவாக வந்து இது மாதிரியான ஒரு நிகழ்வில் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட் வந்து அவங்க போடியமில் நின்று பேசுவாங்க. நான் பர்பஸாகவே நான் இன்றைக்கி மைக்கை வாங்கி சார்கிட்ட சொல்லி மைக்கை வாங்கி உங்களுக்கு மையத்தில் நின்றுட்டுருக்கேன் நான். இதுக்கு பின்னாடி என்ன ஸ்டோரி அப்படின்னா, 1996இல் என்னை வந்து இங்கே வந்து 9th standard நான் வந்து சேர்ந்தேன். அப்போ வந்து லியோ தாகூர் ஃபாதர் தான் ரெக்டராக இருந்தாங்க. ஜோ லாரன்ஸ் ஃபாதர் வந்து எனக்கு வந்து தலைமை ஆசிரியராக இருந்தாங்க. நான் 9th standard வந்து சேர்ந்தேன். அப்போது அந்த வருஷம் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அது என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, அப்போ 10th ஸ்டாண்டர்டில் நம்ம ஸ்கூல் வந்து ஸ்டேட் ரேங்க் வாங்கியிருந்தாங்க. இப்போ 10th ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா 100 பேர் ஃபஸ்ட்டு, 100 பேர் செகண்டு, 100 பேர் தேர்டு அப்படிலாம் வருது இல்லை. அப்போ அது மாதிரிலாம் இல்லை, ஒருத்தர் தான் ஃபஸ்ட்டு செகண்டு அப்படிலாம் வாங்குவாங்க. நம்ம ஸ்கூல் அப்போ வந்து ஸ்டேட் ரேங்க் வாங்கிருந்துச்சு. அப்போ நான் பின்னாடி உட்காந்துருந்தேன். அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்துச்சுன்னா, அந்த ஸ்டேட் ரேங்க் வாங்கின அந்த பையன் வந்து இது மாதிரி மையத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் ஃபாதர்ஸ், இந்த பக்கம் டீச்சர்ஸுங்க எல்லாம் அப்படி இருந்தாங்க. எனக்கு நான் பின்னாடி இருந்து நான் யோசித்தேன். என்ன யோசிச்சேன்னா, நாம் இப்போ 9th standard படிக்கிறோம், அடுத்த வருஷம் 10th standard, 10th ஸ்டாண்டர்டில் நாம் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கி நாமளும் அது மாதிரி உக்காடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆசைப்பட்டேன். என்ன நடந்துச்சு தெரியுமா? 9th standard fail ஆகிட்டேன். ஓகே, ஸோ அன்னியிலிருந்து எனக்கு இந்த ஸ்கூலோட மையத்தில் என்னைக்காச்சும் ஒரு நாள் வரணும் அப்படின்னு தோணுச்சு. ஓகே, ஸோ அதனால தான் வந்து நான் வந்து அப்போ ஸ்கூல் படிக்கும்பொழுது நிறைய டைம் வந்து ஸ்கூல் படிக்கும்போது நான் நல்லா பாடுவேன். நான் 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து அது 2 வருஷம் 9th standard படித்தேன். 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard படிக்கிற வரைக்கும் எல்லா நிகழ்ச்சிகள்லையும் நான் தான் வந்து இறை வணக்கம் பாடுவேன். அதனால் அந்த போடியம் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு இடம். இந்த இடம் வரணும்னு தான் ஆசை. ஸோ ஒரு 29 ஆண்டுகள் கழித்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். நான் வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. நான் 9th standard படிக்கும் பொழுது ஒரு 250 கிலோமீட்டர்லேருந்து இங்கே வந்ததுனால இனிகோ இல்லம் அப்படின்னு ஒரு போர்டிங் இருந்துச்சு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இடத்துல தான் நான் தங்கி படித்தேன். அப்போ நான் போர்டிங்கில் தங்கி படிச்சுட்டு வீட்டுக்கு போகும்பொழுது அம்மா வந்து புள்ள போர்டிங்கில் இருந்துட்டு வருது, எதாவது நல்ல சாப்பாடு போடணும் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு போயிட்டு ஒரு முட்டை அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வர போவாங்க. அப்போ அது அந்த கடை எப்படின்னா எங்கள் வீட்டுக்கு ரொம்ப பக்கம், ஒரு 5 நிமிஷத்தில் போயிட்டு வந்துடலாம். ஆனால் அம்மா போனாங்கன்னா 1 மணி நேரம் ஆகும் அவங்க திரும்பி வர்றதுக்கு. அது ஏன் ஒவ்வொரு முறையும் வந்து அம்மா இவ்வளோ தூரம் போயிட்டு இவ்வளோ லேட்டாக வராங்க அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பித்து அதை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சது அப்புறம் தான் தெரியுது, எங்கள் அம்மா கிட்ட காசு இல்லை, ஆனால் பிள்ளைக்கு நல்ல சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் போயிட்டு கடன் சொல்லி வாங்குறதுக்காக, நீ கடன் சொல்கிறதுனால ஓரமாக நிறுத்தி வச்சுட்டு ரொம்ப கெஞ்சி மன்றாடி அதுக்கப்புறம் தான் அந்த பொருளை வாங்கிட்டு வந்து எங்கள் அம்மா கொடுப்பாங்க. எனக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அதே போல் எங்கள் அம்மா நான் எங்கள் அம்மா வந்து என்னை படிக்க வைக்கிறதுக்கு நிறைய கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடன்லாம் வந்து நிறைய பேர் கேட்கும்போது எங்கள் அம்மா அழுது நான் நிறைய முறை பார்த்துருக்குறேன். ஸோ அந்த கண்ணீர் இருக்குல்ல, அந்த கண்ணீர் தான் என்னை யோசிக்க வச்சுச்சு, நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு யோசிக்க வச்சுச்சு. ஸோ கல்விங்கிறது வந்து வெறும் புத்தகத்தில் படிக்கிறது மட்டும் கிடையாது, தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத உணர்றதும் அதை கண்டுபிடிக்கிறதும் அதுக்கு செயலாற்றுறதும் தான் உண்மையான கல்வியாக நான் பார்க்குறேன். அன்னைக்கு நான் பெற்ற கல்வியின் மூலமாக எங்கள் அம்மா வந்து ஏன் அழுகுறாங்க, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அந்த யோசிக்க ஆரம்பிச்சது தான் என்னோட வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்னு நினைக்கிறேன். 9th standard fail ஆனல்ல, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்து கல்லூரி படிக்கும் பொழுது முதன்மையான இதே கல்லூரியில் முதன்மையான மார்க்லாம் வாங்கினேன். அது டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. ஆனால் யோசிக்க வச்சது அந்த அம்மாவோட அந்த கண்ணீர், என்னுடைய குடும்பத்தோட சூழ்நிலை. அப்போ நான் யோசித்தேன், நம்ம படித்து வேலைக்கு போயிட்டு இந்த வறுமையே நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, இனிமே நமக்கு பின்னாடி யாரும் நம்ம குடும்பத்தில் வந்து கஷ்டப்படக்கூடாது, நம்ம உழைக்கிற உழைப்பு ஒரு தலைமுறை மாற்றத்துக்கான உழைப்பாக இருக்கும்னு நான் அன்றைக்கி முடிவு பண்ணி தான் எல்லா விஷயங்களையும் நான் பண்ண ஆரம்பித்தேன். அந்த அந்த அன்றைக்கி நான் எடுத்த முடிவு தான் நான் இன்றைக்கி நான் யாராக இருக்கிறேனோ அதுக்கு காரணம். ஓகே, இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் மாணவர்களுக்கு, உங்கள் பாஸ்ட் எவ்வளோ ஒன்றா மோசமானதாக இருக்கலாம், உங்கள் பாஸ்ட் தான் உங்கள் ஃப்யூச்சராக இருக்கணுன்றதுக்கு எந்தவித கட்டாயமும் கிடையாது. நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பாஸ்ட் உங்கள் ஃப்யூச்சரை நீங்கள் எப்படி வேணாலும் வர வைக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நான் வந்து எனக்கு ஒரு இலக்கை நிர்ணயிச்சேன். என்ன நிர்ணயிச்சேன்னா, வறுமையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து பெருசாக திங்க் பண்ண ஆரம்பித்தேன். நான் படித்தது பிஎட் எம்எட், ஒரு ஸ்கூல் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க வந்து ரொம்ப சொற்பமான சம்பளம் கொடுத்தாங்க. நான் அந்த இடத்துல வந்து அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, இது நம்ம நினைக்கல, இந்த வாழ்க்கை நம்ம நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நான் பிஸ்னஸ்லாம் பண்ண ஆரம்பித்தேன். நான் என் வாழ்க்கையை நானே யோசித்து பார்க்கும்பொழுது நான் என்கிட்ட இருந்த ஒரே ஒரு நல்ல குவாலிட்டி என்னென்னா, எதை சிந்திச்சாலும் பெருசாக சிந்திப்பேன், எதை சிந்திச்சாலும் பெருசாக சிந்திப்பேன். அந்த பெருசாக சிந்திச்சதோட மாயாஜாலம் தான் நான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை. எப்பயுமே வந்து ஒரு குளத்துல தண்ணியின் உயரம் தான் தாமரையின் உயரம், வாழ்க்கையில மனுஷனோட எண்ணத்தின் உயரம் தான் அவனுடைய வாழ்க்கையின் உயரம். ஸோ பெரிதாக நம்ம திங்க் பண்ணும் பொழுது நம்ம எந்த சூழ்நிலையிலிருந்து வந்தாலும் நம்ம வந்து மிகப்பெரிய உயரங்களை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் என்னோட ஃபஸ்ட்டு மெசேஜ். அப்புறம் வந்து நான் எப்படி வந்து ஒரு சாதாரண ஆசிரியராக இருந்து எப்படி பிஸ்னஸ்குள்ளே வந்தேன், எப்படி சக்ஸஸ் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். மறுபடியும் எப்பயும் போல் ஒரு என்னோட குடும்பத்தோட ஒரு சாப்பாட்டுக்கும் என்னோட குழந்தைங்களோட படிப்புக்கும் தான் நான் வந்து இந்த தொழிலை ஆரம்பித்தேன். ஒரு 8 பேரோட ஆரம்பித்த தொழில் இன்னைக்கு வந்து 550 பேர் வேலை செய்கிறாங்க என்கிட்ட.
மொத மொத அச்சரப்பாக்கத்தில் நீங்கள் சென்னையிலேருந்து 100 கிலோமீட்டர் வெளியில் வந்தீங்கன்னா, ஹைவேல, திருச்சி ஹைவேல வந்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்தில் மன்னா மெஸ் இருக்கும். அந்த மன்னா மெஸ் தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது. நான் நல்லா ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் அது பெரும் பேரும் புகழும் அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அது கள்ளக்குறிச்சி போச்சு. கள்ளக்குறிச்சியில் A to B, KFC, நடுவில் மன்னா மெஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கோயம்புத்தூரில், அதுக்கப்புறம் வந்து பாண்டிச்சேரியில், இப்போ அடுத்ததாக வந்து துபாயில் வந்து 2 கடை ஆரம்பிக்கிறோம் நவம்பரில். இதெல்லாம் எப்படி பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா, ஒரே ஒரு வசனம் தான் என்னை வழி நடத்துச்சு. அது என்ன அப்படின்னா, யாரும் செய்யாத வேலையை இன்று நீ செய்தால் நாளை யாருக்கும் கிடைக்காத பலன் உனக்கு கிடைக்கும். யாரும் செய்யாத வேலையை இன்று நீ செய்தால் நாளை யாருக்கும் கிடைக்காத பலன் உனக்கு கிடைக்கும். எல்லாரும் வந்து ஹைவேல வந்து வெஜிடேரியன் ஹோட்டல் தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா சேஃபு. நான்வெஜ் ஹோட்டல் வச்சோம்னா மக்கள் வரமாட்டாங்க, பயப்படுவாங்க, சேல்ஸ் நடக்காதுன்றதுனால நீங்கள் ஹைவேல எங்கேயுமே வந்து நான்வெஜ் ஹோட்டல் பார்க்க முடியாது. அது உண்மையாகவும் இருந்துச்சு. ஏன்னா நல்ல ஹோட்டல் இல்லை, நல்ல உணவு தர மாட்டாங்க, அதுவும் நான்வெஜ்னா வந்து பழைய பொருளை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற பயம் வந்து மக்கள்கிட்ட இருந்துச்சு. நான் அதை கரெக்டாக யோசித்தேன். இதை யாருமே தொடலைல்ல, இதை வந்து இந்த இடத்த நம்ம எடுத்து இதை வந்து நம்ம பர்ஃபெக்டாக மக்கள் பயப்படாத அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான அசைவ உணவை நம்ம கொடுத்தோம்னா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நான் யோசித்தேன். ஸ்டார்ட் அப் பண்ணுறதே அப்படி தானே, மக்களோட பிரச்சனைக்கு ஒரு ஸ்மார்ட்டான தீர்வை நம்ம சொல்லிட்டோம்னா ஜெயிச்சிடலாம், அதுதானே ஸ்டார்ட் அப். நான் அதை யோசிச்சு தான் நான் ஆரம்பித்தேன். எல்லாரும் சொல்லுவாங்க சைவம் தான் ஆரோக்கியம்னு சொல்லிட்டு. நான் மன்னா மெஸ் ஒரு டேக்லைன் செட் பண்ணேன், மன்னா மெஸ் அசைவத்தில் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அசைவத்தில் ஆரோக்கியம் அப்படிங்கிறத வந்து மக்கள் ரொம்ப ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்து அது என்ன அப்படின்னு உள்ளே வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. அவங்க உள்ளே வந்து பார்க்கும்போது அந்த அசைவத்தில் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வெறும் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நான் ஜஸ்டிஃபை பண்ணதுனால இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். நான் இந்த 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 மெஸ்ஸை ஆரம்பித்து 8 வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு 4 வருஷம் நான் வந்து ப்ராஃபிட்டே பார்க்கல. நான் நைட்டில் மீந்து போன அந்த கறியும் மீனும் மட்டும் வாரி கொட்டியிருப்பேன் இல்லையா, அது இதுக்குள்ளே நிரப்பலாம், இந்த ஹால்குள்ளே நிரப்பலாம், அவ்வளோ வாரி கொட்டியிருக்கேன் நான். ஏன்னா நான் நினச்சி வந்ததை நான் இந்த வியாபாரத்தை வெறும் வியாபாரமாக இல்லாமல் அதை ஒரு அறத்தோடு செய்யணும் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த அறத்தை கொடுத்தது வந்து இது மாதிரியான இன்ஸ்டிடியூஷன் தான். அந்த தொழிலோட அறமும் சேர்த்து பண்ணதுனால தான் நான் இன்னைக்கு ஜெயித்தேன். இன்னைக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு இடத்துல ஆரம்பித்தேன். ஆனால் வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் போயிருக்கு, வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னா எந்த வாய்ப்பையும் நான் தேடவே இல்லை. என்னை நோக்கி தான் வாய்ப்புகள் வந்து. துபாயில் கூட 5 இன்வெஸ்டர்ஸ்க்கு முன்னாடி உட்காந்துருந்தாங்க. நான் தான் யார் வேணும்னு சூஸ் பண்ணேன். இதை பண்ணதுக்கு ஒரே ஒரு மிக முக்கிய காரணம் என்னன்னா, அந்த தொழிலில் நான் செலுத்தின அறம், அந்த அறம் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. இன்விடேஷன் கொடுக்க வந்தப்போ என்னோட இடத்துக்கு வந்தாங்க சார்லாம், ஜான்சன் சார்லாம் அவங்க வந்தாங்க, ஜான் ஜோசப் சார்லாம். அப்போ வரும்போது ஜான் ஜோசப் சார் ஒரு சூப்பராக என்ன ஒரு கேள்வி கேட்டார். இந்த ஸ்கூல் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இங்கே நான் என்னவா இருக்கிறேனோ அதுக்கு வந்து ஸ்கூல் தான் காரணம் அப்படின்னு சொன்னேன். நான் இப்போ இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு நாள் வந்து என்னுடைய பல கிளைகள் இருக்குது, நீங்கள் அந்த கிளைகள் நீங்கள் எங்கே போனாலும் ஒரு நாள் நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்கன்னா ஒரு குட்டி சென்ட் ஜோசப் இன்ஸ்டிடியூஷனாக நீங்கள் அதை பார்ப்பீங்க. அந்த சிஸ்டம் இருக்குல்ல, அங்கே நான் கடைபிடிக்கிற சிஸ்டமும் எனக்கு இங்கே சொல்லித்தந்த சிஸ்டமும் ஒன்று. ஸோ அதனால் வெளியில் வந்து இன்றைக்கி பல பள்ளிகள் இருக்கும். அந்த பல பள்ளிகள் வந்து வசதி வாய்ப்புகளோடு இருக்கும், புதிய கட்டடங்களாக இருக்கும். அந்த புதிய கட்டடங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு சௌகரியத்தை தரும். ஆனால் இது மாதிரியான பழமையான ஒரு கட்டிடங்கள் தான், இந்த சூழ்நிலைகள் தான் நமக்கு வாழ்க்கையில் ஞானத்தை வந்து போதிக்கும். அந்த ஞானம் தான் எனக்கு நான் இன்னைக்கு நான் என்னவா நிற்கிறேனோ அதுக்கு காரணமாக இருந்திருக்கு. ஸோ என்னோட தொழிலில் நான் கடைபிடிச்சது, எல்லாரும் வந்து ஒரு கலப்படமான பொருள் போடுவாங்க, ஒரு பழைய கறியை யூஸ் பண்ணுவாங்க. எதுவுமே யூஸ் பண்ணாமல் யாரும் செய்யாத வேலையை நான் செஞ்சதுனால இன்னைக்கு யாரும் அடையாத உயரத்தை வந்து அந்த அசைவ உணவுல வந்து நான் அடைஞ்சிருக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான ஸ்கில், நான் என்னோட தொழில் வாழ்க்கையில் ஒரு ஆந்திரப்ரனராக, ஒரு தமிழ் படிச்சுட்டு ஒரு தமிழ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு ஒரு ஆந்திரப்ரனராக உயர்றதுக்கு ஒரு முக்கியமான ஸ்கில் வந்து நான் வளர்த்துட்டு இருக்கிறேன். அதுக்கு எனக்கு உபயோகமாக இருந்திருக்கு. அது என்ன ஸ்கில் அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்னோட சொந்த வாழ்க்கையில இருந்து எங்கள் ஊரில் நல்ல ஸ்கூல் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் பெற்றோர் என்ன பண்ணாங்க, ஒரு 50 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிற எங்கள் பெரியம்மா வீட்டில் தான் என்னை வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்க வச்சாங்க. அப்போ நான் 3வது படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு காலாண்டு விடுமுறை, அந்த காலாண்டு விடுமுறைக்கு எங்கள் பெரியம்மாவும் நானும் அவங்க ஊரில் இருந்துட்டு என் சொந்த கிராமத்துக்கு வரோம். அப்போ வந்து எங்கள் சொந்த கிராமத்தில் நான் நல்லா அந்த லீவ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி மறுபடியும் லீவு முடிஞ்ச உடனே மறுபடியும் என் பெரியம்மாவோட எங்கள் பெரியம்மா ஊருக்கு நான் போனோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, எங்கள் பெரியம்மாவும் எங்கள் அம்மாவும் பேக்கை எடுத்துக்கிட்டு, எங்கள் ஊரில் பஸ் ஸ்டாப்லாம் இல்லை, ஒரு வேப்ப மரத்தடியில் வந்து பஸ்ஸு நிற்கும், டைமிங்க்கு அங்கே ஏறி போனோம். அப்படி அந்த வேப்ப மரத்தை நோக்கி எங்கள் பெரியம்மாவும் எங்கள் அம்மாவும் பேக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. பின்னாடி வந்து நாங்கள் கொஞ்சம் தூரத்தில் எங்கள் அப்பா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, அவர் வந்து ஒரு கைலியை கட்டிக்கிட்டு சட்டெல்லாம் இல்லாமல் தோளில் வந்து துண்டை போட்டுக்கிட்டு அவர் தோள் மேலே 2 காலையும் நான் மேலே உக்காந்துட்டு 2 காலையும் போட்டுட்டு என்னை தூக்கிக்கிட்டு அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனார். அப்படி போயிட்டே இருக்கும் பொழுது, தம்பி நல்லா படிக்கணும் தம்பி நீ அப்படின்னு சொன்னார். நான் சரிங்கப்பா அப்படின்னு நான் சொன்னேன்.
நீ தான் வந்து நல்லா படித்து அம்மாவையும் தம்பியையும் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்பா வந்து, அப்பா நீங்கள் அப்படின்னா, இல்லை தம்பி நான் செத்துருவேன் அப்படின்னு சொன்னார். உடனே நான் வந்து பயந்து அழுவ ஆரம்பிச்சிட்டேன். அப்போ அழுவ ஆரம்பித்த உடனே அப்பா சொன்னார், இல்லை இல்லை அழாத, நீ நல்லா படிக்கணும்னு தான் நான் சொல்கிறேன், அழாத, அம்மா கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சின்ன பிள்ளை இல்லையா, உடனே கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு அங்கே பஸ் ஸ்டாப் போனோம். பஸ் வந்துச்சு, ஏறி அன்றைக்கி வந்து எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அன்னைக்கு ஈவினிங் வந்து, இது காலையில் நடக்குது, அன்றைக்கி ஈவினிங் வந்து நான் ஒரு டியூஷனுக்கு போவேன். அங்கே டியூஷனுக்கு போகும்போது அன்றைக்கி காலையில் அந்த டியூஷனில் உட்காந்துட்டு இருக்கும்போது அன்றைக்கி காலையில் எங்கள் அப்பா வந்து என்கிட்ட பேசின அந்த வார்த்தைகள்லாம் எனக்கு ஞாபகம் வந்து நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். நான் அழ ஆரம்பித்ததை பார்த்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அந்த டியூஷன் மாஸ்டர்கிட்ட, மாஸ்டர் மாஸ்டர் ஜெயராஜ் அழுகுறான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எங்கள் டியூஷன் மாஸ்டர் என்னை கூப்பிட்டு, ஏன் ஜெயராஜ் அழுகுற, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், மாஸ்டர் மாஸ்டர் இது மாதிரி காலையில் அப்பா இது மாதிரி சொன்னார், எனக்கு பயமாக இருக்குது மாஸ்டர் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவர் சொன்னார், பயப்படாத, அழாத, நீ நல்லா படிக்கணுன்றதுக்காக தான் அப்பா அப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நடந்தது வந்து ஒரு சனிக்கிழமை மாலை. மறுநாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. எங்கள் பெரியம்மாவோட வீடும் சர்ச்சும் வந்து ஒரு இடையில வந்து ஒரே ஒரு சர்ச் காம்பவுண்டு தான் வந்து இடையில இருக்கும், ரொம்ப பக்கம் பக்கம். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால பூசெல்லாம் அந்த மாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் வந்து நான் நிற்கும் பொழுது எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்து பயங்கரமாக எல்லாரும் அழுகுறாங்க, நிறைய கும்பல் இருக்குது, அழுகுறாங்க. நான் பயந்து போய் ஓடி வந்து அங்கே வந்து என்னாச்சு என்னாச்சு ஏன் அழுகுறீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, உங்கள் தாத்தா இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை நீங்கள் என்னை ஏமாத்துறீங்க, எங்கள் தாத்தா இறந்துருக்க மாட்டார், எங்கள் அப்பா தான் இறந்துருப்பார், என்கிட்ட சொல்லிட்டு தான் இறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்ன உடனே எல்லாருமே என்னை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏன் நான் இந்த உணர்வுபூர்வமான விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு வந்து இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய முக்கியமான காரணம் இருக்குது. அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பாவை பற்றி நான் சொல்லிடுறேன். எங்கள் அப்பா அவர் வந்து குழந்தையா, அவர் கை குழந்தையா இருக்கும் பொழுது அவங்க அப்பா இறந்துடுறாரு, அதாவது எங்கள் தாத்தா இறந்துடுறாரு. இறந்துட்ட உடனே எங்கள் பாட்டிக்கு வந்து ரொம்ப சின்ன வயசு அப்படிங்கிறதுனால எல்லா சொந்தக்காரங்களும் அவங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணிடுறாங்க. எங்கள் பாட்டி வந்து வேற ஒரு ஊருக்கு போயிடுறாங்க. அன்னையிலிருந்து எங்கள் அப்பா படிக்காமல், அவருக்குன்னு ஒரு வீடு இல்லாமல், அவருக்குன்னு ஒரு இடம் இல்லாமல், அவங்க சொந்தக்காரங்களோட ஆடு மாடுகளை மேய்ச்சி அந்த அவங்க வீட்டு திண்ணைகளில் வந்து படுத்துறங்கி அப்படி தான் வளர்றார். அவருக்குன்னு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் அவர் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்புறம் தான் வந்து ஒரு ஃபேமிலி செட்டப்பாக வருது. அதுக்கப்புறம் நாங்கள் வரோம். அப்படி இருக்கும்பொழுது நாங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய கனவு இருந்துச்சு. என்ன கனவு அப்படின்னா, அந்த குக்கிராமத்தில் நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டில் தான் தங்கியிருந்தோம். அதனால் எங்கள் அப்பா வந்து என் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஓலை குடிசை போட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் எங்கள் அப்பாவோட ஒரு மிகப்பெரிய கனவு. அப்பா அவருக்கு அவங்க அப்பா மூலயமா வர வேண்டிய ஒரு 3 சென்ட் இடம் அந்த கிராமத்தில் வந்து வேற ஒருத்தவங்க அவங்க சித்தப்பா கிட்ட இருந்துச்சு, அவர் எழுதி தரணும். அப்போ போய் எங்கள் அப்பா கேட்குறாரு, இது மாதிரி அந்த இடத்த எழுதி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ஓலை குடிசை போட்டு கொடுத்துருவேன், நான் தனியாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க அது வரைக்கும் தரேன்னு சொல்லியிருந்தவங்க அந்த நேரத்தில் வந்து அவங்க ஏமாற்றிட்டாங்க. அந்த ஏமாற்றம் அவர் தாங்க முடியாமல் அவரோட கனவு சிதஞ்சதாக அவர் யோசிக்கிறாரு. அந்த ஏமாற்றம் தாங்க முடியாமல், நான் இங்கே சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், எங்கள் அப்பா வந்து அந்த ஏமாற்றம் தாங்க முடியாமல் ஒரு தூக்கு போட்டு இறந்துடுறாரு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அப்பா இல்லாதது குறித்து நான் பல நேரம் வருத்தப்பட்டிருக்கேன். நான் இங்கே இனிகோ இல்லத்தில் வந்து 9th standard படித்தேன். 9th standard fail ஆனேன். காலேஜ் வரைக்கும் இங்கே தான் படித்தேன். எல்லாமே ஹாஸ்டல் தான். அந்த 10 வருடங்களில் வந்து ஒரு நாள் கூட என் பெற்றோரோ என் சொந்தக்காரோ யாருமே என்னை இங்கே வந்து பார்த்ததே கிடையாது. அப்போ ஸ்கூல் படிக்கும்போது சண்டேங்களில் அந்த சண்டேஸில் வந்து நிறைய பெற்றோர்கள், என் ஃப்ரெண்ட்ஸோட பெற்றோர்லாம் வந்து சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அந்த ஹாஸ்டலில் பார்ப்பாங்க. அப்போ நான் மேலேருந்து ஜன்னல்லேருந்து பார்த்துட்டு இருப்பேன் ரொம்ப வருத்தத்தோட. ச்சே, நம்ம அப்பா இருந்திருந்தா அம்மாவை கூட்டிகிட்டு இங்கே வந்திருப்பார்ல, நமக்கும் இது மாதிரிலாம் சாப்பாடு கிடச்சிருக்கோம்ல அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன். அதே போல் நான் நல்லா பாடுவேன். 2வது 3வது ப்ரைஸ் வாங்குறவங்கெல்லாம் வந்து அவங்க அப்பா அவங்க வந்து கட்டி பிடிச்சி ஆற தழுவி அப்படிலாம் தேட்டுறதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்து அனாதையாக நிற்பேன் நான். அப்போ வந்து எங்கள் அப்பா இல்லாததை வந்து நான் குறித்து யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோட திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்தப்போ அந்த இடத்துல முன்னிருந்து அதை நடத்துறதுக்கு அப்பா இல்லையேன்னு நான் யோசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தொழில் தொடங்கினதுக்கப்புறம் நான் பல சறுக்கல்கள், ஒரு 20 வருஷ போராட்டம், அந்த போராட்டத்தெல்லாம் நான் தோல்வி அடையும் போதெல்லாம் ஒரு தட்டி கொடுக்கறதுக்கு அப்பா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல யோசிச்சிருக்கேன். இப்படி அப்பாவை குறித்த வருத்தங்கள் இல்லை என்ற வருத்தம் வந்து என் வாழ்நாளில் நிறைய இருந்திருக்கு. ஆனாலும் அன்னைக்கு எங்கள் அப்பா எடுத்த முடிவு வந்து ஒரு முட்டாள்தனமான முடிவாக தான் நான் யோசிக்கிறேன். எங்கள் அப்பா இன்னும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிருக்கணும்னு நான் யோசிக்கிறேன். எங்கள் அம்மா தாக்கு பிடிச்சதுனால தான் இன்றைக்கி நல்ல வாழ்க்கையை அவங்க பார்க்குறாங்க, நான் வளர்ந்து நிற்கிறத. எங்கள் அப்பாவும் தாக்கு பிடிச்சிருக்கணும்னு யோசிக்கிறேன். தாக்கு பிடிக்கிறவங்க தான் இந்த உலகத்தில் ஜெயிக்கிறாங்க. இந்த உலகத்தில் வெற்றியாளர்கள் தோல்வியாளர்கள் யாருமே கிடையாது. இந்த உலகத்தில் வெற்றியாளர்கள் தோல்வியாளர்கள் யாருமே கிடையாது. தாக்கு பிடிப்பவர், தாக்கு பிடிக்காதவர், இந்த ரெண்டே வகை தான் இருக்கு. தாக்கு பிடிக்கிறவங்க ஜெயிக்கிறாங்க. எந்த ஒரு செடியா இருக்கும்போது புயலையும் பூகம்பத்தையும் தாங்குற அந்த செடி தான் வைரமாய்ந்த மரமா மாறுது. மனுஷனும் அப்படிதான். ஒரே நாளில் வந்து எல்லாமே ஒரு பெரிய ஒரு எம்பையரெல்லாம் கிரியேட் பண்ணவே முடியாது. எல்லா சூழ்நிலைகளையும் தாங்குறவங்க தான், தாக்கு பிடிக்கிறவங்க தான் ஜெயிக்கிறாங்க.
ஸோ எங்கள் அப்பா தாக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும். எங்கள் அப்பா எனக்கு சொல்லித்தரலனாலும் எங்கள் அப்பா சொல்லித்தராமல் அவர் வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு மூல மந்திரம் தான் தாக்கு பிடிங்க அப்படிங்கிற மந்திரம். அந்த மந்திரம் தான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் என்னுடைய தொழில் வாழ்க்கையிலையும் எனக்கு வந்து பக்கபலமாக இருந்திருக்கு. எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வர்றதுக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு மந்திரமாக அது இருந்திருக்கு. நான் இன்னைக்கு சொல்ல வர்றதும் உங்களுக்கு அதுதான். நீங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் வந்து தாக்கு பிடிக்கணும். நீங்கள் இப்போ படிக்கிறீங்கல்ல, இந்த ஸ்டேஜிலேருந்து நீங்கள் வளர்ந்து வர எல்லா உங்கள் வாழ்வினுடைய கடைசி நிமிடம் வரை நீங்கள் வந்து எல்லா சூழ்நிலைகளையும் தாக்கு பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். இன்னைக்கு ஒரு சாதாரண இடத்துல இருந்து நான் வந்து இந்த இடத்துல இப்படி நிற்க முடியுது அப்படின்னா நான் ஒரே விஷயம் தாக்கு பிடிச்சது தான். இல்லைன்னா இந்த வாழ்க்கையை நான் விட்டு வெளியில் வர்றதுக்கு பல சூழ்நிலைகள் எனக்கு காரணமாக இருந்திருக்கு. ஆனால் அந்த நேரங்களிலெல்லாம் தாக்கு பிடிக்கணும், தாக்கு பிடிக்கணும், தாக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறதா இருந்துச்சு. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தாக்கு பிடித்து ஒரு மிக உன்னதமான அதே மாதிரி இந்த ஸ்டேஜோட மையத்துக்கு நீங்கள் எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.